Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வழக்கமாக நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி வைப்போம். இது கொஞ்சம் நல்லா திக்காக நிறைய குழம்பு கிடைக்கிற மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நெத்திலி கருவாடு தான் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன், பெரிய வெங்காயம், அப்புறம் தக்காளி, பூண்டு ஒரு 10 பல், தேங்காய், கருவேப்பிலை, இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இந்த நெத்திலி கருவாடை வந்து இது ஏற்கனவே நல்லா க்ளீனாக தான் இருக்குது. இந்த மாதிரி கருவாடை வாங்கிட்டு நல்லா சூடான தண்ணி போட்டு சும்மா ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் அல்லது ஊற வச்சுக்கலாம். இப்போது தேவையான அளவு புளி ஊற வச்சுக்கலாம். தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே நம்ம பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட நான் சேர்த்துருக்குறேன். அதில் சின்னதாக இருந்ததுன்னா 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது குழம்பு நல்லா தாராளமாக கிடைக்கும். ஏன்னா கருவாட்டு குழம்புனாலே எல்லாருக்குமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நிறையாவும் சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போது ஒரு 3 தக்காளி இது கூட கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 1 2ஆக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மிதமான அனல் வச்சுட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த தக்காளி வந்து நல்லா வெந்து வரணும், வெந்து வதங்கி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஜஸ்ட்டு லைட்டாக வதக்கினா போதும், அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணியும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது கருவாட்டு குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்பவுமே ஒரே மாதிரி வைக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வைக்கலாம். ஆனால் டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டேன், நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். நான் மண் சட்டியில் வச்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 50 ml விட கொஞ்சம் அதிகமாகவே நான் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடானோடனே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடிக்கணும், படபடன்னு சவுண்டு வரணும். அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 வரமிளகாய் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 2 கையளவு இருக்கும், அதாவது 50 கிராமோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதையும் சேர்த்துருக்குறேன். முழுசாகவே சேர்த்துக்கோங்க, கட் பண்ணியும் சேர்க்கலாம். இந்த வெங்காயம் வந்து வதக்கிக்கோங்க நல்லா. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற 10 பல் பூண்டு, அதையும் நீல வாக்கில் பெரிய பெரிய பல்லாக இருந்தது, அதனால் நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். இதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வெங்காயம் இதெல்லாம் ரெண்டு வந்து நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க.
ஒரு 2 கொத்து கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக அது கூட சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயமும் அந்த பூண்டும் நல்லா வதக்கும் போது நல்லா சூப்பராக மணம் வரும். ஏன்னா இதில் சீரகம் அப்புறம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துருக்குறோம். வெந்தயம்லாம் சேர்க்கும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா முக்கால் பாகம் வதங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கிட்டால் போதும். கூடவே ஒரு தக்காளி அங்கங்கே தெரியறதுக்காக சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இப்போ அனல் லோ ஃப்ளேம் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கொத்தமல்லி தூள் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் 2 பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம், நான் போடலை. இதை லைட்டாக இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இதை நம்ம வதக்கியாச்சு, அதனால் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதை சேர்த்துட்டு 2 கிளறு கிளறிட்டு அந்த மிக்சி ஜாரில் அலசின தண்ணி ஊற்றிக்கோங்க. புளி இவ்வளவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக நல்லா தண்ணி விட்டு கரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் புளி அதிகம் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் குறைவாக சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்தாற் போல் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ புளி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே விட்டுருக்குறேன். மஞ்சத்தூளும் போட்டுக்கிட்டேன். இப்போது பார்த்திங்கன்னா இது மண் சட்டின்றதுனால இது வந்து நல்லா கொதித்து குழம்பு திக்காகும். நீங்கள் பாத்திரத்தில் வைக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி அளவாக சேர்த்துக்கோங்க. நான் அதனால தான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விடுறேன். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு கூட்டி வச்சதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கலர்ஃபுல்லாக வரும். நம்ம தேங்காய் சேர்த்ததுனால கொஞ்சம் எல்லோவாக இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க அப்படியே கலர் நல்லா ரெட் கலராக மாறும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க 5 நிமிஷம். அதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவாடு இது கூட சேர்த்துக்கலாம். நெத்திலி கருவாடு. கருவாடு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். 2 நிமிஷம் வேக வச்சாலே போதும். நான் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த நல்லா குழம்பு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக மாறும், வாசனையும் நல்லாயிருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுவையான கருவாட்டு குழம்பு தயாராகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமானால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் டைம் ஆக ஆக நல்லா திக்காக அந்த குழம்பு மாறும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பரான கருவாட்டு குழம்பு தயாராகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடான சாப்பாடு கூட இதை வச்சு சர்வ் பண்ணுங்கள். ஒரு ஆம்லெட் வச்சு சாப்பிட்லாம். இந்த கருவாட்டு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.